அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் வந்து ராம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குலோப் ஜாம் செய்ய போகிறோம். பாகு காய்ச்சாச்சு.
சத்தமா பேசுடி.
நம்ம மாவு போட்டு வர சொன்னலாம். சட்டிக்கு அனுப்ப மாவு கொஞ்சம் பால் ஊற்றி வர.
ஓட்ட பிரிஞ்சாச்சு.
அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க சரியான அளவு வந்துச்சுன்னா உருண்டை பிடிச்சி
சத்தமா பேசுறேன். டிவி சவுண்டு கூட அங்கே அதிகம் கேட்கும். பேசிக்கிட்டே இல்லை ஏதாவது பார்த்துக்கிட்டு.
அவ்வளோத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு
வைரத்து முருகா ஆமாம் சரி,
உருண்டை பிடிச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம இதை வந்து பொரிக்க போகிறோம். பாத்திரம் எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நிறையா ஊற்றணும் பொரிக்கிறதுக்கு. அப்போதான் நல்லா பொரிஞ்சு பெருசாக வரும். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் சூடாக விட்டு உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டாச்சு. நல்லா நல்லா கலர் வந்துட்டு எண்ணெய் வடித்து வச்சிரும். நம்ம பாகில் ஊற வைக்கலாம். பொரித்து வச்சதை பாகில் ஊற வைக்கணும். சீனி பாகில் அவ்வளோத்தையும் உள்ளே வச்சு அவ்வளோத்தையும் அடுக்கி வைக்கணும். அவ்வளோத்தையும் அடுக்கி முடிச்சாச்சு. நம்ம குலோப்ஜாம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு சாப்பிட்லாம். ஓகே.